கஷ்டப்பட்டு இப்போ தலகாணி தைச்சா லைனாக வந்து படுத்தாச்சு. இங்க பாருங்க, ஜாக்கி குளிச்சிட்டான், பப்பும் குளித்தான். பப்பு தெர்றானா, பப்பு தூங்குறான்ல, அவனும் குளித்தான். இன்னும் பவுட்ரு அடிக்கணும். இவங்களுக்கு உண்ணி பவுட்ரு கையில் எடுத்தாலே ஒரே ஓட்டம்தான். இது லோலாக்கு யாருக்கு வேணும்? பன்னீர் திராட்சை யாருக்கு வேணும்? பப்பு, பப்புமா, பப்பே என்ன தூக்கம்? ரொம்ப தூங்குது. இப்போ தான் குளிச்சாரு. சொறி மாடு இந்த பாருங்க, கையை புண்ணாக்கி வச்சுருக்கிறத செவுத்து மேலே ஏறி ஏறி கத்தி கத்தி புண்ணு அப்படி ஆக்கியிருக்குது. மருந்து டப்பா தூக்குனாலே ஓடுவார் லோலாக்கு பையன். ஜாக்கிமா நல்லா நல்லா அழகாக குளிச்சு பல்லு தேய்ச்சி படுக்கவே கூடாது. நம்ம எங்கேயாவது படுத்தோன்னா வந்து செட்டில் ஆகிடுவாங்க. தலகாணி தேய்ச்சி அந்த தலகாணி ஜாக்கிக்கு ஒன்று, பப்புக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, அவருக்கு ஒன்று. சொறி மாடு பவுடர் எத்தனாட்டா அம்மா உருளுத பாருங்க.